ஓம் நமச்சிவாயம். பழமொழிகள் நிறையா சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஒரு சிறுகதை, ஐந்தில் விளையாது என்ற பழமொழிக்கு ஒரு சிறுகதை சொல்கிறேன். ஒரு முனுசாமிங்கிற ஒருவன் ஊர்லேருந்து நடந்து வந்துட்டே இருக்கான். ஒரு காட்டோரமாக வந்துட்டு இருக்கும்போது ஒரு மரத்துக்கீழ போய் உட்காந்துன்னு ஓன்னு அழுறான். என்னன்னா அவனுக்கு பசி. அந்த மரம் கேட்கறது, என்ன இப்படி திடீர்னு ஓன்னு அழுதுன்னு இருக்க, யாரப்பா நீ அப்படின்னு கேட்குறது. எனக்கு பசிக்கிறது, யாரும் உதவ மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறான். ஓ, உனக்கு பசிக்கிறதா, கவலைப்பட வேண்டாம், இந்த மேலே பழங்கள்லாம் இருக்குது, எடுத்துக்கோ, நல்லா இரு அப்படின்னு சொல்கிறது. அது நல்லா சாப்பிட்டு வீட்டுக்கு நிறையா வீட்டுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு கையிலையும் எடுத்துக்கிட்டு போயிட்டான். ஒரு 10-20 வருஷம் கழிச்சு திருப்பி அந்த வழியே வரான். அந்த மரத்துக்கிட்ட வந்து உட்காந்து ஓன்னு அழுறான். இந்த மரம் கேட்குறது, உன்னை எங்கேயோ பார்த்துருக்கனே, ஏற்கனவே வந்திருக்கியா, எதுக்கு நீ இப்போ அழுற திருப்பி அப்படின்னு. இல்லை, இப்போ வந்த வெள்ளத்தில் என்னுடைய வீடெல்லாம் அடிச்சுன்னு போயிடுச்சு, அதை பற்றி கவலைப்பட்டு இருக்கேன், என் மனைவியெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, குழந்தைகள்லாம் கஷ்டமாக இருக்குன்னு. கல்யாணம் ஆயிடுச்சா, நீ வேலைக்கு வேற போக ஆரம்பிச்சிட்டியா, பெரிய நல்லா பெரிய வெற்றி தான் உனக்கு வாழ்க்கையிலன்னு. இல்லை இல்லை, என்னுடைய மனைவி தான் வேலைக்கு போகிறான், குழந்தைகளை காப்பாற்றுறா அப்படின்னு சொல்கிறான். அடடா, இது வந்து ரொம்ப தவறாச்சு, நீ வேலைக்கு போகணுமே, சரி இந்த மேலே இருக்கிற கிளைகள்லாம் உடைச்சின்னு போய் வீடை கட்டிக்கோ, இனிமேலாவது பழிச்சு வாழுன்னு சொல்லி அனுப்புறது. இவன் போய் கிளையெல்லாம் கட்டி எடுத்துன்னு போய் நல்ல வீடை கட்டி ஒரு மாதிரியாக செட்டில் ஆகிறான். இன்னொரு 10 வருஷம் கழிச்சு அந்த ஒரு சைடாக வரான். திருப்பியும் அதே மரத்துக்கிட்ட வந்து உட்காந்து ஓன்னு அழுகுறான். இது பேசவே இல்லை. திருப்பியும் கொஞ்ச நேரம் கழிச்சு அழுகுறான். நீ யார், நீ ஏற்கனவே வந்தானா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறது. மரமே, எனக்கு வந்து நீ நிறையா உதவி செய்திருக்க, ஏன்னா ஆனால் ஊருக்குள்ளே யாரும் மதிக்க மாட்டேங்கிறா, போக மாட்டேங்கிறா, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னா. நீ பேசுறதுக்கே இடம் இல்லை, உன்னை ஊருக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா யாரை எதுக்கும் உதவாதவங்கிற மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. அதுதான் ஒரு பழமொழி இருக்குது, ஐந்தில் விளையாது ஐம்பதில் விளையே விளையாது. நீ சிறு வயதில் நீ வரும்போது பழங்களை பறிக்கிறதுக்கிட்ட கொடுத்தேன், அந்த பழங்களை வச்சு சாப்பிட்டுட்டு அதை ஒரு 10 பழத்தை விலைக்கு விற்றுருந்தா கூட நீ பழிச்சிருப்ப, அதையும் கிடையாது. மற்றபடி நீ திருப்பி வரும்போது வீடு கட்டி வாழறதுக்கு வாய்ப்பு கொடுத்தேன், அதுவும் கிடையாது. உழைச்சி சாப்பிடணும், ஐந்தில் விளையாது ஐம்பதில் விளையே விளையாது, உன்னுடைய வாழ்வு இவ்வளோ தான், நீ போ அப்படின்னு சொல்லி மரம் அனுப்பிச்சிடுறது. அங்கேருந்து வருத்தத்தோடு அவன் திரும்பி வந்துட்டு இருக்கான். இந்த பழமொழி தான். ஒரு சிறு வயதிலேயே நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை கரெக்டாக செஞ்சிடணும். அந்தந்த ஏஜுக்குரிய வேலைகளை நம்ம செஞ்சிட்டோம்னா உடலாக இருக்கட்டும் மனமாக இருக்கட்டும் எல்லாமே ரொம்ப வசந்ததாக இருக்கும். ஓம் நமச்சிவாய. Linga Rudraksha. இந்த சிறு கதை பிடிச்சிருந்தோன்னா ஆதரவு தாருங்க. ஓம் நமச்சிவாய.